ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால். இந்த பாட்டை பாடினது டிஆர் மகாலிங்கம். அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றி நான் பேச போகிறேன். இந்த சம்பவத்தை கேட்டீங்க அப்படின்னா மனிதன் மனிதனுக்கு எவ்வளவு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த சம்பவத்துலேருந்து தெரியும். டிஆர் மகாலிங்கம் நல்ல நடிகர், நல்ல பாடகர். அது மாதிரி இது சினிமாவில் சம்பாரித்து பல பங்களாக்கள் கட்டியிருக்காரு. ஒரு பதினேழு காரு, வீட்டிலே பார்த்தீங்கன்னா யானை, புலி, குரங்கு இந்த மாதிரி அனிமல்ஸ்லாம் நிறையா வளர்த்துருக்காரு. அனிமல்ஸ் மேலே ஒரு அளவு கடந்த ஒரு அன்பு அவருக்கு, அந்த மாதிரி வளர்த்துருக்காரு. இதில் சுவாரஸ்யமே என்ன அப்படின்னா, இவர் வீட்டுக்கு ஒருத்தன் திருட வந்திருக்கான். திருட வந்தவனை நம்மளாம் என்ன செய்வோம், பிடிச்சி கட்டி வச்சு அடிப்போம். போலீஸுக்கு கால் பண்ணி அவனை வந்து தூக்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி பண்ணாமல் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த திருட வந்தான்ல அவனுக்கு வந்து, இவன் எதுக்கு திருட வந்தேன், அவனுக்கு வந்து வறுமை, இப்போ வேலை வாய்ப்பு இல்லை, வறுமை, இந்த வறுமை பசி, அதனால தான் அவன் திருட வந்திருக்கேன் அப்படின்ட்டு உணர்ந்து என்ன பண்ணியிருக்காரு, அவன் கையில் கார் சாவியை கொடுத்துட்டார். உனக்கு கார் ஓட்ட தெரியுமா அப்படின்னு. ஓட்ட தெரியும், இந்த காரை ஓட்டு அப்படின்ட்டு. இது மட்டும் கிடையாது, இதை விட ஒரு மாஸ் சம்பவம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, அவங்க வீட்டு கஜானா இருக்குல்ல, அதாவது பணம் வச்சிருப்பார்ல பீரோ, அந்த சாவியே அந்த வேலைக்காரன்ட்ட கொடுத்துட்டார். திருட வந்தேன்ல அவன்கிட்ட கொடுத்துட்டார். பாருங்கள், மனிதன் மேலே எவ்வளோ ஒரு நம்பிக்கை, எவ்வளோ ரெஸ்பெக்ட், எவ்வளோ மரியாதை வச்சதுனால அந்த வீட்டு கஜானா சாவியை கொடுத்துருக்காரு அப்படின்னா அந்த டிஆர் மகாலிங்கம் எவ்வளோ ஒரு நல்ல மனிதனாக இருப்பார். மனிதனுக்கு மனிதன் எப்படி மதிக்கணுங்கிறத எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு. இதை வந்து நம்மளும் ஃபாலோ பண்ணணும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.